மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் வந்து வேக்கப் கால் வந்துடும். வேக்கப் கால் வந்தோடனே அதை எழுந்தோடனே அப்படியே பிஸியாக காலைல சிஏ கிளாஸ் போகும். கண்டிப்பாக மொபைல் ஃபோன் இல்லை கஷ்டமாக இருக்குங்கிறது இங்கே ஒரு ஃபீல் ஆகலை. ஃபுல்லாக ஸ்டடீஸ் இது இருக்கிறதுனால எனக்கு எதுவும் ஃபீல் ஆகலை. இப்போ நம்ம ஒரு டெஸ்ட் ஏதாவது போடுறோம் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு அந்த சப்ஜெக்டில் வீக்காக தெரிகிறோம் அப்படின்னா திருப்பி நம்ம அவங்களே மென்டார்ஸே பார்ப்பாங்க வீக்காக. Hi, I am Raja. நான் தென்காசிலேருந்து வர்றேன். லாஸ்ட் த்ரீ மந்த்ஸுக்கு பிஃபோர் தான் எனக்கு பேங்கிங் படிக்கலாங்கிற ஐடியா இருந்துச்சு. ஸோ அப்போ நான் தேடுறப்போ தான் பிவி கரெக்டாக இருந்துச்சு. அதனால் நான் இங்கே டிஸ்ட்ராக்ஷன்லாம் படிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். பிவி மெயினாக நான் பார்க்குறதுக்காக வந்து மொபைல் டிஸ்ட்ராக்ஷன் இருக்காது. வீட்டில் மெனி ஒர்க்ஸ் சொல்லுவாங்க, அந்த ஒர்க்ஸ் டிஸ்ட்ராக்ஷன்லாம் இல்லாமல் இங்கே பீஸ்ஃபுல்லாக படிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பிவி பிவி சூஸ் பண்ணேன். நான் daily ten to twelve hours வரை படிப்பேன். மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் வந்து வேக்கப் கால் வந்துடும். வேக்கப் கால் வந்தோடனே அதை எழுந்தோடனே அப்படியே பிஸியாக காலைல சிஏ கிளாஸ் போவோம். சிஏ கிளாஸ் போயிட்டு அப்படியே அதுக்கு பிறகு twenty four into seven lab இருக்கிறதுனால அதை வந்து நல்லா நான் யூஸ் பண்ணிக்கிட்டு நல்லா டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் படிக்கலாம். கண்டிப்பாக மொபைல் ஃபோன் இதில் கஷ்டமாக இருக்குங்கிறது இங்கே ஒரு ஃபீல் ஆகலை. ஃபுல்லாக ஸ்டடீஸ் இது இருக்கிறதுனால எனக்கு எதுவும் ஃபீல் ஆகலை. லேப்லேயே ஃபுல் டைம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, twenty four bar seven facilities இருக்கிறதுனால அப்படி ஒன்றும் நம்மளுக்கு தெரியலை, எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது. எனக்கு பிவியில் பிடிச்ச விஷயம் வந்து வீக்லி ஒன் டைம் நம்மளுக்கு ஃபன் டேன்னு சொல்லிட்டு கொண்டு போவாங்க. அப்புறம் one day games period games day கொண்டு போவாங்க. அதேமாதிரி நம்மளுக்கு நல்லா ஃப்ரீயாக டிஸ்ட்ராக்ஷன்லாம் படிக்கலாம். அதுவே ஒரு மெயின் இதாக இருக்குது இதில். வீக் டு பீக் அப்படிங்கிறப்போ நம்ம ஒரு டெஸ்ட் ஏதாவது போடுறோம் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு அந்த சப்ஜெக்டில் வீக்காக தெரிகிறோம் அப்படின்னா திருப்பி நம்ம அவங்களே மென்டார்ஸே பார்ப்பாங்க. வீக்காக தெரிகிறோம் அப்படிங்கிறப்போ அவங்ககிட்ட போய் நம்ம டவுட் கேட்குறப்போ நல்லா அதுலேருந்து நம்ம பீக்காக கொண்டு வந்துருவாங்க. வீக்லேருந்து பீக்காக கொண்டு வந்துருவாங்க. அதுக்கு பேர் தான் வீக் டு பீக் செஷன் அப்படிம்பாங்க. நான் வந்து பீட்டா பேட்சில் இருக்கிறேன். பீட்டா பேட்ச் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா பேசிக்ஸ்லேருந்து அப்படியே நல்லா கவர் பண்ணி கொண்டு வருவாங்க. நான் இப்போ த்ரீ மந்த்தாக தான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுனால நான் பீட்டா பேட்சில் தான் இருந்தேன். இப்போ நல்லா இம்ப்ரூவ் பண்ணி ஓரளவு நல்லா இப்போ ஸ்கோரிங் கிடச்சிக்கிட்டு இருக்கு. மென்டார் சப்போர்ட்டுங்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க நம்மளுக்கு. நம்ம எப்போ டவுட் கேட்டாலுமே கரெக்டாக கிளாரிஃபை பண்ணுவாங்க. ஆல்ரெடி இங்கே த்ரீ டு ஃபோர் மென்டார்ஸ் வேறு இருக்கிறாங்க. நம்மளை பிரித்து விட்டாங்க. Ten to twelve members fifteen members சொல்லி ஒவ்வொரு மென்டார்ஸ் தக்கன பிரித்து விட்டாங்க. பிரித்து விட்டு அவங்ககிட்ட போய் நம்ம டவுட் கேட்டு கொண்டு வரப்போ நல்லா நம்மளை கொண்டு வருவாங்க. ஆக்சுவலாக சொல்ல போனால் இது ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, எந்த இதுவுமே இல்லை. நம்மளுக்கு லேப் எப்பவும் இருக்கிறதுனால நம்ம ஒரு டெஸ்ட் போட்டுக்கலாம், ரிலாக்ஸ் ஆகி கேன்டீன் வந்துக்கலாம், ஃப்ரீயாகவே அப்படியே போய்கிட்டு இருக்கும். ஆல்ரெடி நம்மளுக்கு நான் சொன்ன மாதிரி ஃபன் டே ஒன் டே இருக்குது வீக்லி. அது மாதிரி கேம்ஸ் டைம்னு ஒன் டைம் இருக்கும், சண்டே ஃப்ரீ டே எல்லாமே நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ன்னு எதுவுமே இருக்காது.
ஹாஸ்டல் நம்ம சொல்லவே தேவையில்ல. ரொம்ப நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்து அதோட அதிகமாக தான் இருக்குது ஹாஸ்டல் ஃபுட்டுங்கிறது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. கண்டிப்பாக நான் இப்போ ஒரு த்ரீ மந்த் கோர்ஸாக தான் எடுத்து வந்தேன். சரி பேங்கிங் ப்ரிப்பேர் பண்ணுவோம், எப்படி பிவி இருக்குன்னு இது பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே வந்து எனக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுனால கூட ஒரு த்ரீ மந்த் எக்ஸ்டெண்ட் பண்ணலாங்கிற ஐடியா இருக்குது. எப்படியும் கிளியர் பண்ணிட்டு போகலாங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. முதல் காரணம் நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கைக்காக இன்னும் ஒரு மூணு மாதம் எக்ஸ்டெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். Thank you.